பிப்ரவரி மாதம் 25ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 145:1. தாயும் தந்தையுமாக இருக்கின்ற எங்கள் அன்பு அப்பா, உம்மை போற்றுகின்றோம் அப்பா, உம்மை புகழுகின்றோம் அப்பா. இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு அப்பா துணையாளராக இருந்து எங்களை எல்லா ஆண்டவரே ஆபத்துகளிலும் இருந்து எங்களை பாதுகாக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமக்கு ஆண்டவரே நாங்கள் ஆராதனை செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு அப்பா துணையாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, ஆண்டவரே நீ செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் நீரே எங்களுக்கு அப்பா உமது காவல் சமனசுகளை கொண்டு எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவே. இந்த புதிய நாளை எங்களுக்கு தந்து தகப்பனே உன் சன்னிதானத்தில் வருவதற்காக நீர் எங்களுக்கு ஆண்டவரே உமது அன்பினால் எங்களை இரக்கத்தினால் ஆண்டவரே எங்களை மீட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரருடைய குடும்பங்களுக்காகவும் அவர்கள் வீட்டில் வசிக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே தனிப்பட்ட விதத்தில் நீரே அவர்களை சந்தியும் ஆண்டவரே. அவர்களுடைய குறைகளை நீரே கேட்பீராக. அவர்களுடைய மனதில் இருக்கின்ற மன காயங்களை நீரே ஆற்றுவீராக ஆண்டவரே. உடல் உள்ள ஆன்ம பலத்தை அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக அப்பா இயேசுவே. ஆண்டவரே, பல நேரங்களில் ஆண்டவரே யாரிடம் எங்களுடைய கவலைகளை சொல்வது என்று அப்பா தனக்குள்ளே ஆண்டவரே ஆண்டவரே புழுங்கிய ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டிருக்கின்ற அப்பா ஒவ்வொரு சகோதர சகோதரருடைய எண்ணங்களை நீரே பார்ப்பீராக அப்பா. நாங்கள் அறிவதற்கு முன்பாக, நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுடைய அப்பா எல்லா தேவைகளையும் அறிந்திருக்கின்ற எங்கள் அன்பு நேசரே அப்பா எங்களுக்கு பொறுமையை கொடுத்தரும். நீர் எங்களை தொடும் அளவுக்கு நாங்கள் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் பொறுமையோடு இருப்பதற்கு எங்களுக்கு அந்த ஒரு ஆண்டவரே பொறுமை எங்களுக்கு கொடுப்பீராக அப்பா இயேசுவே. இந்த தூயாவின் கனிகளை நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக அப்பா. தூயாவின் வருகையை தகப்பனே ஆண்டவரே எங்களுக்கு உணர்த்துவீராக ஆண்டவரே. எந்த துன்பங்கள் வந்தாலும் நாங்கள் துவண்டு விடாதபடி எங்களுக்கு நீரே கைதூக்கி விடும்படியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம் அப்பா. உம்முடைய வேதத்தை கொண்டு நாங்கள் வாசித்து தகப்பனே அதை நாங்கள் ஆண்டவரே நாங்கள் உள்வாங்கி அதன்படி வாழுவதற்கு அப்பா எங்களுடைய மனக்கண்களை திறப்பீராக. எங்களிடத்தில் இருக்கின்ற குற்றம் குறைகளை தகப்பனே மன்னித்து எப்போதும் எந்நாளும் அமைதியோடு நாங்கள் இருப்பதற்கு அப்பா உம்முடைய ஆண்டவரே துணை எங்களுக்கு வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே உமது காவல் சமனசலே ஆண்டவரே எல்லா புனிதர்கள் வழியாக ஆண்டவரே நீரே எங்களை பாதுகாப்பீராக ஆண்டவரே. நாங்கள் போகும்போதும் வரும்போதும் ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே கால் கல்லில் மோதாதபடி அப்பா உமது வானதூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்து பராமரிப்பீராக அப்பா. நாங்கள் எங்கு சென்றாலும் தகப்பனே ஆண்டவரே அந்த காரியத்தை நீரே முன்னின்று நடத்தி கொடுப்பீராக. அப்பா, தொழில் வளத்திற்காக ஆண்டவரே ஜெபம் செய்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதியும். அவர்களுடைய தொழில்களில் இருக்கின்ற தடைகளை ஆண்டவரை நீக்கி போட்டு தகப்பனே அவர்களுக்கு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றத்தை காணும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே, அந்த குடும்பம் முழுவதும் தகப்பனே ரட்சிக்கப்படணும் தகப்பனே. ஆண்டவரே போதை பொருளுக்கு ஆண்டவரே அடிமையாகி ஆண்டவரே தங்களையே வெளியில் வர முடியாமல் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே நானா இப்படி என்று அப்பா அவர்களுக்குள்ளே அவர்களை வெறுக்கும் அளவுக்கு அப்பா அவர்களை ஆண்டவரே நான் சாத்தானின் பிள்ளை என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே வேதனைப்பட்டு அழுது கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனை ஆண்டவரே நீரை தொடும் ஆண்டவரே. அப்பா உமது தெய்வீக கரத்தால் அவர்களை தொட்டு தகப்பனே ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல ஒரு சமாதானத்தையும் அமைதியும் ஆண்டவரே கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே, இளம் பிள்ளைகளை இளைஞர்களுக்கு தகப்பனே ஆண்டவரே நல்ல ஒரு வரம் கேட்டு ஆண்டவரே ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் நீரே ஆசீர்வதியும் தகப்பனே. அவர்களுடைய எதிர்காலம் ஆண்டவரே நல்லபடியாக இருப்பதற்கு நீரே அவர்களுக்கு துணை செய்வீராக. ஆண்டவரே படிக்கும் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். குறிப்பாக 10, 12 வகுப்பில் படிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீரே தொடுமாறே ஆண்டவரே உமது ஆவியானவரே அவர்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே உமது ஆவியானவர்களின் கனிகளையும் கொடைகளையும் கொடுத்து தகப்பனே நல்ல ஒரு ஞாபக சக்தி அவர்களுக்கு கொடுத்து தகப்பனே வாழ்க்கையில் அவர்கள் முன்னேறுவதற்கு ஆண்டவரே நீரே உதவி செய்வீராக. அப்படியாக இயேசுவே, நோயினால் வருந்துகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு ஆசீர்வதியும் தகப்பனே. ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே அவர்கள் உடலில் இருக்கின்ற மனதில் இருக்கின்ற எல்லா காயங்களுக்கும் நீரே கட்டு போடுவீராக. அப்படியாக இயேசுவே நோயிலிருந்து விடுதலையை கொடுத்து தகப்பனே என்னாலும் உம்மை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றுவீராக. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களுக்கு துணையாளராக இருந்து எங்களுடைய தேவைகளை நீர் சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை நாங்கள் துவங்குகின்றோம் தகப்பனே. நீரே எங்களோடு பயணம் செய்தருளும் தகப்பனே. அப்பா எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தி அருளும் ஆண்டவரே. எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் அன்பு நேசரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.